ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து தாமோதர மாதத்தின் இந்த மகத்துவம் மகிமைகளை வந்து பார்க்கலாம். அதாவது நாளைக்கு அக்டோபர் ஏழாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப ஒரு விசேஷமான மாதம் அவர். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து அவர் சிறு குழந்தையாக இருக்கும்போது வெண்ணெய் திருடியது, ஒரு மண் சாப்பிட்டு வந்து இந்த வாயில் வந்து பிரபஞ்சத்தை இந்த உலகத்தையே காட்டினது. இப்போ நம்மளுக்கு தீபாவளி வருது. அப்புறம் இந்த கோவர்த்தன் மலையை வந்து அவர் வந்து தனது சுண்டு விரலால் தூக்கி அங்கே இருக்கும் விருந்தாவன வாசிகளை அவர் பாதுகாத்தது. அப்புறம் சிறு குழந்தையாக இருக்கும்போது அவர் பசுக்களெல்லாம் எடுத்துகிட்டு மாடு மேய்க்க சென்றது, சிறு சிறு கன்றுக்குட்டியெல்லாம், இப்படி பல லீலைகள். ம் அப்புறம் வந்து யசோதம்மா அவரை உரலில் கட்டி போட்டது. அதனால தான் தாமோதரங்க பேர் வந்தது. தாம்னா வந்து அந்த கயிறு குறிக்கும், உதரனா ஒரு வயிறு. அந்த உரலில் வந்து கிருஷ்ணரை வய் வயிற்றுல சுற்றி கயிறை வச்சு கெட் கட்டி உரலில் கட்டி போட்டதுனால அவருக்கு தாமோதரா அப்படிங்கிற பேர் வந்தது. அதனால் இந்த மாதம் வந்து தாமோதர மாதம் இல்லைன்னா கார்த்திக் மாதம் என்று நமக்கு சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்போ இந்த மாதம் வந்து மிக மிக சிறப்பான மாதம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து இந்த கலியுகத்தில் பார்த்திங்கன்னா நாம ரூபத்தில் இருக்கிறார். அதாவது அவரோட பேர் நாமம்னா நம்ம கிருஷ்ணா அப்படின்னு சொன்னோம்னா அவரோட பேருக்கும் அவருக்கும் வித்தியாசம் கிடையாது. நமக்கு ஒரு நபரை குறிக்கும் போது அவருக்கும் அந்த பேருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் அந்த கலியுகத்தில் வந்து பல புராணங்கள் அதில் என்ன கூறப்பட்டுள்ளதுன்னா, நம்ம வந்து நம்ம உணர்வுகளை வந்து தூய்மை அடைய, மேலும் வந்து நம்ம இறைவனை அடைய ஒரே வழி வந்து அவரோட இந்த ஹரே கிருஷ்ணா ஹரிநாமத்தை சொல்வது தான் ஒரே வழி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதே மாதிரி இந்த தாமோதர மாதத்தில் நம்ம கிருஷ்ணான்னு ஒரு தடவை சொன்னால் கூட அது ஆயிரம் மடங்கு வந்து நம்மளுக்கு பலன் அளிக்கக்கூடியது. ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சிறு வயதிலிருந்து என்னென்ன லீலைகள் செய்தார் விருந்தாவனத்தில்ங்கிறது அனைத்து லீலையும் இந்த ஒரே மாதத்தில் நடைபெறும். அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம். கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லீலையை பொறுத்து அவர் ஒரு பேர் உண்டு. அப்போ வந்து நீளமான அவர் அவரோட முடி கே இருக்கனால கேசவான்னு பேர். இந்த மாதிரி வசுதேவரோட மகன் அப்படிங்கிறதுனால வாசுதேவர்னு பேர் வரும். லட்சுமியோட கணவன் அப்படிங்கிறத பொறுத்து மாதவான்னு பேர் வரும். அப்புறம் அந்த உரலில் கட்டி போட்டதுனால யசோதம்மா வந்து தாமோதரா அப்படிங்கிற பேர் வருது. பகவான் வந்து விருந்தாவனம், துவாரகை, இன்னும் பல இடங்கள்ல அவர் லீலை பண்ணால் கூட, ஆனால் விருந்தாவன லீலைகள் பார்த்திங்கன்னா மிக மிக ரொம்ப முக்கியமானது. மேலும் வந்து ரொம்ப மதுரம் நிறைந்தது, ரொம்ப இனிமையானது. விருந்தாவனத்தில் கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா பதினோரு வயது வரை தான் இருப்பார். ஆனால் வந்து சாஸ்திரங்கள் என்ன கூறப்பட்டுள்ளதுன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவர் விருந்தாவனத்தை விட்டு ஒரு அடியை வெளியே வைப்பதில்லை. இன்றைக்கும் விருந்தாவனத்தில் இருக்கிறார். யார் வந்து தூய்மையான பக்தி இருக்கோ அவங்க வந்து கிருஷ்ணரை இன்றைக்கும் வந்து அந்த லீலை நடந்து கொண்டு இருக்கிறது அவர் வந்து பார்க்கலான்னு சொல்லி. இப்போ அந்த தாமோதர மாதம் அப்படிங்கிறது கிருஷ்ணர் தனது குழந்தை பருவத்தில் செய்த லீலைகளில் எல்லாம் இந்த மாதத்தில் நடைபெற்றது. இப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பு என்னென்னா, நம்ம பகவானோட பேரை அவர் அவரோட நாமத்தை அதிகமாக சொல்வதும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா பாகவதம் படிப்பதும், பகவத்கீதை படிப்பதும், இல்லை மற்றவருக்கு நம்ம தானமாக கொடுப்பதும். இன்னொரு சிறப்பு என்னென்னா தீபம் காட்டுவாங்க. நம்ம இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா கோயிலில் இஸ்கானில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் வந்து நாளையில் தொடங்கி அடுத்த மாதம் வர ஒரு மாதம் தொடர்ந்து பார்த்திங்கன்னா தாமோதர அஷ்டகம் சொல்லி அதை நம்ம வந்து அனைவரும் பஜனை பண்ணி பகவானுக்கு வந்து நெய்யிலான தீபம் காட்டுறது. அது பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து யசோதா மாதா உரலில் கட்டி போட்டதால் அந்த ஒரு விக்கிரகத்துக்கு நம்ம வந்து காட்டுவோம். பகவானுக்கும் யசோதா மாதா அந்த மாதிரி தீபம் காட்டுறதுனால நம்மளுக்கு ஆயிரம் மடங்கு நம்மளுக்கு வந்து ஆன்மீக பலன்கள் கிடைக்கும். நம்ம இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை, பல ஜென்மங்கள் பிறந்து பிறந்து கஷ்டப்படுறோம். மேலும் பார்த்திங்கன்னா குழப்பம், கவலை, துக்கம் இதெல்லாம் ஏன் இருக்குன்னா இந்த உடல் எடுத்ததுனால. அப்போ வந்து இந்த உடல்லேருந்து நம்ம விட்டு பிரிஞ்சு மரண காலத்தில் வந்து பகவான் நினைக்கணும்னா இந்த தாமோதர மாதத்தில் நம்ம எந்த அளவுக்கு பகவானுக்கு தீபம் காட்டுறோம். நெய் தீபத்தை வந்து நம்ம டெய்லி நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் டெய்லி ஒரு தடவை நம்ம பகவான் நெய் தீபம் காட்டுவதனாலும் பாகவதம் கொஞ்ச நேரம் படிக்கலாம். இல்லை இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே நம்ம கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். இது ரொம்ப சிறப்பான மாதம். இதை செய்ததுனால பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ரொம்ப திருப்தி அடைகிறார். ஆயிரம் மடங்கு, அதாவது நம்ம நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சரியான உணவு சாப்பிட்டா தான் வந்து சரியான உணவு சரியான நேரத்தில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. சப்போஸ் நம்ம உடம்பு சரியில்லைனாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம காமிச்சு அதை சரி பண்ணுறோம், அவர் சொன்னபடி நம்ம மருந்து எடுக்கும்போது. அதே மாதிரி சாஸ்திரங்கள் வந்து கூறப்பட்டுள்ளது, இந்த ஆத்மாவுக்கு நம்ம அந்த ஆத்மாவுக்கு அந்த உயிருக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் உணவுனா, பகவானை பற்றி, பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை பற்றி கேட்பது, அவரை பற்றி நம்ம புகழ்ந்து பாடுவது, அவரை பற்றி நம்ம உரையாடுவது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா அவர் நாமத்தை சொல்வது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஆத்மாவுக்கு உணவு மாதிரி. நம்ம எல்லா நேரமும் வந்து பகவான் நாமம் சொல்லும்போது நம்ம கண்டிப்பாக தூய்மை அடைவோம். அவரோட நாமத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இருந்தால் கூட இந்த இந்த கார்த்திகை மாதம், இந்த தாமோதர மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வந்து ஆயிரம் மடங்கு நம்மளுக்கு ஆன்மீக பலன் அளிக்கக்கூடியது. இந்த ஆத்மாவுக்கு உணவு மாதிரி. நம்ம ஆத்மா வந்து ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கலாம். எப்படி வந்து ஒரு ஒரு வந்து தன் உடம்பை வலுவாக்கணும்னா சிறு வயதிலிருந்து உடற்ப உடற்பயிற்சி என்ன அவர் எக்ஸசைஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போய் அதுபடி கடைப்பிடிக்கும்போது உடம்பு வந்து வலுவாகுது. அவர் ஸ்ட்ரென்த்தாக இருந்து ஆரோக்கியமாக இருக்கலாம் பின்னாடி. அதே மாதிரி நம்ம ஆத்ம பலம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா குழப்பம், கவலை, மனம் வந்து வலிமை பெறும். மெயினாக மனம் மனம் வந்து நமக்கு வீக்காக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து வாழ்க்கையில் உள்ள பல பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க முடியாமல் வந்து என்ன செய்தோம், நம்ம சோர்ந்து போய் பல தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கு. சில பேர் தற்கொலை பண்ணியிருந்தாங்க. நம்ம தவறான முடிவு எடுத்துடுறோம். மேலும் வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வந்து நம்ம எப்படி டாக்டர் அந்த உடற்பயிற்சிக்காரர் சரியான நேரத்தில் உடற்பயிற்சியை தன் உடலை முன்னாடியே சரியான நேரத்தில் சரியான உணவு எடுப்பு மாதிரி இந்த இந்த ஆன்மீகம், இந்த ஆத்மா வந்து வலுப்பெறணும்னா இந்த கார்த்திகை மாதம் வந்து மிக மிக சிறப்பானது. இதில் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு நம்ம நெய் தீபம் காட்டலாம், பாகவதம் படிப்பதன் மூலமாகவும், பக்தர்களுக்கு சேவை செய்வதன் மூலமாகவும். இந்த மாதிரி செயல் வந்து ஆயிரம் மடங்கு நம்மளுக்கு வந்து நன்மை அளிக்கக்கூடியது. அதனால் இந்த மாதத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணனோட நாமத்தை சொல்வதும், அவரை பற்றி நம்ம அவர் அவரை பற்றி நினைப்பது. ஏன்னா பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பல இடங்களில் என்ன சொல்கிறாருன்னா, மரண நேரத்தில் வந்து ஒருத்தர் யார் வந்து என்னை பற்றி நினச்சிட்டு இந்த உயிரை விடுறாங்களோ, இந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரியும் போது அப்போது நிச்சயமாக வந்து என்ன அடைகிறாங்க, திரும்ப அந்த உலகத்துக்கு வந்து கஷ்டப்படுறதில்ல. மரண நேரத்தில் நமக்கு எது நினைவு வரும்னா, நம்ம எது அடிக்கடி பேசுகிறோம், நினைக்கிறோம், நம்ம எண்ணங்கள் எந்த மாதிரி இருக்குது, யார் மேலே நம்ம அதிகம் அன்பு வச்சுருக்கோமோ அதான் வரும். இப்போ பகவானை பற்றி இந்த ஒரு மாதம் தொடர்ந்து கேட்பதுனாலும் நம்ம அந்த வழிபாடு செய்வதனாலும் பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம அன்னையோடு நிறுத்தாமல் கண்டினியூ பண்ணலாம். டெய்லி தினசரி ஒரு வழக்கமான முறையாகும். மேலும் இந்த மாதத்தை நம்ம பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபடுவது ஆயிரம் மடங்கு நம்மளுக்கு ஆன்மீக பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம அனைவரும் வந்து நாளையிலிருந்து பகவானுக்கு நெய் தீபம் காட்டுறதுக்கு நம்ம தொடங்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம். ஹரே கிருஷ்ணா.